வாழ்க ஜோதிடம் வளர்க்க ஜோதிடம் ஓங்குக ஜோதிடர்கள் ஒற்றுமை அஸ்ட்ரோ யூனிவர்சல் பவுண்டேஷன் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை நடத்தும் ஐம்பத்தி இரண்டாவது ஜோதிட கருத்தரங்கம் கருத்தரங்கம் நடைபெறும் நாள் இருபத்தி ஐந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை கருத்தரங்கம் நடைபெறும் இடம் ஆயிர வைசியர் திருமண மண்டபம் திருச்செங்கோடு மதிய உணவு வழங்கப்படும் ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளையின் ஐம்பத்தி இரண்டாவது ஜோதிட கருத்தரங்கம் பிரம்மாண்டமாக நடைபெறுவதால் ஜோதிடர்கள் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் ஜோதிட ஆர்வலர்கள் அனைவரும் இவ்விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம் விழா முன்னிலை ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் தலைவர் ஜோதிடர் உயர் திரு வல்லரசு தினேஷ் ராஜா பிஇ அவர்கள் ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி மையம் சென்னை துணை தலைவர் அவர்கள் பி கே அஸ்ட்ராலஜி சென்னை பொருளாளர் பாரம்பரிய ஜோதிடர் உயர்திரு கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை செயலாளர் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நிறுவனர் உயர்திரு முத்துப்பாண்டி எம் காம் டி காப் எம் ஏ அஸ்ட்ரோ அவர்கள் கோவில்பட்டி துணை செயலாளர் பாரம்பரியம் மற்றும் கே பி ஜோதிடர் திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை ஒருங்கிணைப்பாளர் தாந்திரீக மாந்திரீக டாரட் ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வினி தாந்திரீக மாந்திரீக நவரத்தின ஜோதிட மையம் திருச்சி மக்கள் தொடர்பு அலுவலர் பி ஆர் ஓ ராஜநிலை என் கணிதம் மற்றும் வாஸ்து ஜோதிடர் உயர் திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் என் கணிதம் மற்றும் வாஸ்து ஜோதிட மையம் சேலம் கௌரவ ஆலோசகர் தாந்திரீக ஜோதிடர் உயர் திரு சிவகாலீஸ்வரன் அவர்கள் சாம்பவி ஜோதிட ஆராய்ச்சி மையம் கருமத்தம்பட்டி நிகழ்ச்சி நிரல் காலை ஒன்பது மணிக்கு குத்துவிளக்கு ஏற்றுதல் வரவேற்புரை காலை ஒன்பது பத்து மணி முதல் ஒன்பது இருபது மணி வரை சிறப்பு விருந்தினர் உயர் திரு கமருதீன் அவர்கள் நிறுவனர் மனிதநேய கரங்கள் அறக்கட்டளை திருப்பூர் சிறப்பு பேச்சாளர்கள் காலை பேச்சாளர்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் திரு வேலு சிவா அவர்கள் ராசிபுரம் தலைப்பு ஜோதிடத்தில் பஞ்சபூத தத்துவங்கள் பாரம்பரிய ஜோதிடர் உயர் கரு முருகானந்தம் அவர்கள் முருகன் ஜோதிட நிலையம் பட்டுக்கோட்டை தலைப்பு பதினைந்தாவது நட்சத்திரமும் பந்தமும் அதிர்ஷ்டமும் ஜோதிட கலைவாணி திருமதி தனபாக்கியம் அவர்கள் ஓம் ஸ்ரீ பாலகுரு நந்தி ஜோதிடாலயம் கோவை தலைப்பு சகல பிரச்சனைகளை தீர்க்கும் வினோத பரிகாரங்கள் மருத்துவ ஜோதிடர் உயர்திரு நந்தகுமார் அவர்கள் அஸ்வின் ஜோதிட தாந்திரீக பரிகார நிலையம் திருச்சி தலைப்பு பணத்தை ஈர்க்கும் எளிய பரிகாரங்கள் உணவு இடைவேளை மதியம் மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மதிய பேச்சாளர்கள் ராஜநிலை ஜோதிடர் உயர்திரு அருண்ராம் அவர்கள் சகாதேவ் என் கணித ஜோதிட ஆராய்ச்சி மையம் சேலம் தலைப்பு விடாது கர்மா சதயம் சண்முகராஜா அவர்கள் மகுடஞ்சாவடி தலைப்பு கொடுக்கும் பரிகாரங்கள் ஜோதிடர் உயர் திரு சிவகாலீஸ்வரன் அவர்கள் கருமத்தம்பட்டி தலைப்பு சொந்த தொழிலில் ஜெயிக்க தாந்திரீக பரிகாரங்கள் கர்மா டிஎன்ஏ மருத்துவம் அன் வாழ்வியல் பரிகார ஜோதிடர் உயர் திரு குருஜி வல்லரசு தினேஷ் ராஜா அவர்கள் சஸ்திக் சாஸ்திரா ஜோதிட ஆராய்ச்சி அன் பயிற்சி மையம் பெங்களூர் தலைப்பு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கும் பதிமூன்றாவது நட்சத்திரத்தை இயக்கும் சூட்சமங்கள் கருத்தரங்கில் பங்கேற்கும் அனைவருக்கும் நூற்றி எட்டு கோல்டன் ரூல்ஸ் அடங்கிய பிடிஎஃப் புத்தகம் இலவசமாக கொடுக்கப்படும் நலிவடைந்த ஜோதிடர்கள் நமது கருத்தரங்கில் பேசி நிதி உதவி பெற நேரடியாக வருகை புரிந்து முன்பதிவு செய்து கொள்ளலாம் தொடர்ந்து நன்றியுரை ஜோதிட பிரபஞ்ச குழு நடத்தும் இவ்விழாவில் நமது அறக்கட்டளையில் உறுப்பினராக சேர்ந்து பணியாற்ற உறுப்பினர் சேர்க்கை நடைபெற உள்ளதால் விருப்பம் உள்ளவர்கள் தங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ ஒன்றும் ஆதார் கார்டு ஜெராக்ஸ் ஒன்றும் எடுத்து வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம் இவ்விழாவிற்கு நன்கொடை வழங்க விருப்பம் உள்ளவர்கள் தாராளமாக ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம் மேலும் தொடர்பு கொள்ள ஜோதிட குழு நிர்வாகிகள் செல் நம்பர் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு எட்டு மூன்று ஏழு இரண்டு மூன்று நான்கு ஒன்பது ஆறு எட்டு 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 ஒன்பது ஆறு ஒன்று ஒன்பது மற்றும் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூன்று ஏழு ஒன்று ஆறு நான்கு ஒன்று ஆறு